சூத்திரர்கள் தான் அரசர்களாக வருகிறார்கள். மௌரியர்கள் சூத்திரர்கள், சாதவாகனர்கள் சூத்திரர்கள், எல்லாமே சூத்திரர்களாக. சத்திரியர் வரல. இப்படி ஒரு தலைகீழான வர்ணாசிரமத்தினுடைய தலைகீழான ஒரு நிலை உருவாகி கொண்டு இருக்கின்ற போக்கை தான் அதுக்கு தான் கலியுகம்னு பேர் வச்சாங்க. களப்பிரர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்கள் ஏதோ வெளியிலிருந்து வந்த மாதிரியும், அவங்க தான் இதை வந்து இந்த நாட்டை அழித்தாங்கன்ற மாதிரியும் இந்த நகரத்தை அழித்தாங்கன்ற மாதிரியும் நம்ம சொல்கிறோம். எது எது பிராமணர்களுக்கு எதிராக இருந்ததோ அந்த காலகட்டத்தை கலி அப்படின்னு சொல்லிடுவோம், கலிகாலம் அப்படின்னு சொல்லுவோம். உலகம் புறா ஆடு மாடு மேய்க்கிற மக்கள் இடத்துல எழுத்தே கிடையாது. ஆப்பிரிக்காவில் அசாண்டேன்னு ஒரு நாடு இருக்கு. இன்னைக்கும் அந்த அசாண்டே நாட்டினுடைய அரசு எழுத்துக்களை பயன்படுத்தவில்லை. கயிறுகளை முடிச்சு போட்டு போட்டு தான் கருத்துக்களை, அதாவது அவங்களுடைய கடிதங்களை அனுப்புகிறார்கள். அந்த வர்ணாசிரம நிலை இருக்கின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த நகரங்கள் அழிவை நோக்கி போய்கொண்டிருந்தன. ஒன்று உள் முரண்பாடு, நகரத்துக்குள்ளே இருந்த முரண்பாடுகள். இன்னும் ஒன்று வந்து இந்த நகரங்களிலிருந்து வாழ்ந்த அரசு ஆண்ட அரசர்கள் சுற்றி இருக்கின்ற பழங்குடிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார்கள். அதாவது வன்முறை மூலமாக இந்த நகரத்தில் இருக்கின்ற அரசர்களுடைய செல்வாக்கு செல்வம் குறைகிற போது இந்த பழங்குடிகள் எல்லாம் கிளர்ந்து எழுகின்றார்கள். அன்றுதான் வந்து களப்பிரர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்கள் ஏதோ வெளியிலிருந்து வந்த மாதிரியும், அவங்க தான் இதை வந்து இந்த நாட்டை அழித்தாங்கன்ற மாதிரியும் இந்த நகரத்தை அழித்தாங்கன்ற மாதிரியும் நம்ம சொல்கிறோம். ஆனால் பல இதுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செப்பேடுகள், பாண்டிய செப்பேட்டில் மரக்கேட்டில் அழிந்தது அப்படின்னு வரும். இன்னொரு கடைசியாக கிடைத்த செப்பேட்டில் சொல்லுவான், இந்த திருக்கூற்று இருக்கை கிழவன் என்ற ஒரு மறவன் ஆசி நாட்டு பகுதியை சேர்ந்தவன், பிரமதேயமாக இருந்த பகுதியை பிராமணர்களிடமிருந்து பிடுங்கி தன்னுடைய மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தாங்க. அவன் ஒன்றும் சொந்தமாக வீடு கும்மை வச்சுக்கல அவங்களுடைய, ஏன்னா அது அவங்களுடைய வளமான நிலம், காலாகாலமாக அனுபவித்து வருகின்ற ஒரு நிலம் அது. இதை வந்து பாண்டிய மன்னர்கள் பிராமணர்களுக்கு பிரம்மதேயமாக கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கோபம் இருந்திருக்கும். கண்ணெதிலே நம்ம நிலங்கள்லாம் போகும்போது கோபம் இல்லாமல் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் வேந்தனுடைய வீழ்ச்சி வரும்போது இவங்க மேலே கிளம்புறாங்க.
இது வந்து இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இதே நிலைமை தான். இது குஷானர்கள் ஆட்சிக்கு பிறகு குப்தர்கள் ஆட்சி வரும் வரையில் இந்த குழப்பம் இருக்குது இந்தியா முழுவதும். இங்கு மட்டும் இல்லை, உலகம் பூரா இதே குழப்பம்தான். இந்த குழப்ப நிலை எல்லா பக்கமும் இருந்தது என்பதற்கு இந்தியாவின் வரலாறு என்று ரஷ்ய அறிஞர்கள் வெளியிட்ட நூலிலே கூறியிருக்கின்றார்கள். இந்த குழப்பம் உலகம் முழுவதும் இருக்கிறது, இங்கே மட்டும் கிடையாது. DN ஜா அவர்கள் இந்தியா முழுவதும் இந்த குழப்பம் இருந்தது என்பதை பற்றி விரிவாக எழுதியிருக்கின்றார். காரணம், இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே இருந்த அரசுகளுக்கு பல சிக்கல்கள் வருகின்றன. அந்த சிக்கல்களை அவர்கள் தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையும் வருகின்றது. அந்த சூழ்நிலையில்தான் இந்த மாதிரியான நெருக்கடிகள், கலகங்கள் எல்லாம் வருது. கலியேஜி என்று சொன்னார்கள். இந்த கலியேஜி பற்றி BNS Yadava என்ற ஒரு அறிஞர் எழுதியிருக்கின்றார். அது கிபி 4ஆம் நூற்றாண்டு தான் கலி என்ற பேரே வருது. அதுக்கு முன்னே கலியுகம்னு ஒன்றும் கிடையாது. அதுக்கு முன்னே யாருமே கலி என்று சொல்லலை. அது தொடங்கிறதுக்கு கிமு 3101ன்னு சொல்கிறாங்க. உண்மையில் அது எது எது பிராமணர்களுக்கு எதிராக இருந்ததோ அந்த காலகட்டத்தை கலி ஏஜின்னு சொல்லுவோம், கலிகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி இருக்கு. ஏனென்றால் அவருடைய ஆதிக்கம் குறைந்து கொண்டு வருகிறது. சூத்திரர்கள் தான் அரசர்களாக வருகிறார்கள். மௌரியர்கள் சூத்திரர்கள், சாதவாகனர்கள் சூத்திரர்கள், எல்லாமே சூத்திரர்களாக. சத்திரியர் வரல. இப்படி ஒரு தலைகீழான வர்ணாசிரமத்தினுடைய தலைகீழான ஒரு நிலை உருவாகி கொண்டு இருக்கின்ற போக்கை தான் இதுக்கு தான் கலியுகம்னு பேர் வச்சாங்க. அதே காலகட்டத்தில் இந்த களப்பிரருக்கு களப்பிரர் என்னும் கலியரசர், அவங்க களப்பிரர், அவங்கள கலியரசரா பிராமின் தான் சொல்றார். இவர்கிட்ட போய் நெடுஞ்செழியங்கிட்ட சொல்லும்போது களப்பிரர் என்னும் கலியரசர் பிடிங்கிட்டாங்க. எனக்கு சரியாக நினைவு, என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் களக்குடி வைத்தியன் மரபை சேர்ந்த ஒருவன் சோமயாஜி என்ற ஒரு பிராமினுக்கு கடுங்கோன் கொடுக்கிற நிலத்தை பிடிங்கிடும். அப்ப அவன் களப்பிரனா? இங்க இருக்கிற மக்களுடைய நிலத்தை கொடுக்கிற போது அவங்களுக்கு இருக்கிற கோபத்துல இதெல்லாம் செய்திருக்காங்க. வடநாட்டு நகரங்கள்ல குதூகல சபைன்னு ஒரு சபை இருக்கும். எல்லா நகரங்கள்லையும் அது இருந்தது. அங்கதான் வந்து நாட்டியம் ஆடுவாங்க, சொற்போர் புரிவாங்க, தத்துவ விசாரணை நடக்கும், எல்லாம் அங்கதான் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தமிழ்நாட்டிலும் இருந்தது என்பதற்கு மணிமேகலை தான் சாட்சி. பெருங்கதையை சொல்லும்போது அந்த சாங்கிய முனிவரை காளா சமணன் ஒரு அடைமொழி கொடுப்பாரு. அது என்ன காளா சமணம்? சமணர்கள் மட்டும்தான், அதாவது இன்னைக்கு இருக்கிற ஜெயினுக்கு தான் நீங்க சமணர்னு சொல்றீங்க.
மற்றவங்களாம் என்ன? மற்றவங்களுக்கும் சமணர்கள் வருது. பௌத்தருக்கும் சமணர் தான் பேர், அஜீவர்களுக்கும் சமணர் தான் பேர், பிராமணருக்கும் சமணர் தான் பேர். இப்படி ஒவ்வொரு சமயத்தில் இருக்கின்ற முனிவர்களை குறிக்கும் போது சமணர் என்று கூறும். அது வந்து சமணம் என்பது பிராகிருத சொல், அது சான்ஸ்கிரிட் போகும்போது சிரமணர் என்று மாறிவிடும். அந்த மாதிரி மாறிய நிலையில எல்லா சமய முனிவர்களையும் சமணர் என்ற பெயரால் கஷ்டப்பட்டு தவம் செய்து கருத்துக்களை தேடுகிறவர்கள் என்ற பொருளில் தான் கூறப்பட்டார்கள். இது ஜெயினுக்கு மட்டும் உரியதல்ல. ஆனால் இன்றைக்கு வந்து எல்லாரும் ஜெயினுக்கு மட்டும் உரியதாக எழுதி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். நகரத்திலே முக்கியமாக எழுத்து, ஒரு நகரம் என்பதற்கு எழுத்து உருவாக்கம் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை கூறுகின்றார்கள். சங்க இலக்கியத்தை பற்றி கூறும்போது கைலாசபதி அவர்கள் அது வாய்மொழியாக பாடப்பட்ட பாட்டுகள் என்று குறிப்பிடுவார். சங்க இலக்கியத்திலும் கூட நீங்கள் பார்த்தீர்களானால் ஓலையில் எழுதப்பட்ட செய்திகள் குறைவாக தான் இருக்கு. ரெண்டே இடத்துல தான் ஓலையில் எழுந்ததாக செய்தி வருது. ஒன்று வந்து பார்ப்பான் தூது செல்கின்ற போது அவன் மடியில் இருந்த ஓலையை பற்றி, இன்னொன்று ஒன்று அகநானூறு 77வது பாட்டில் இருக்கிற ஒரு அந்த கயிறு பிணி குடிசி ஓலை கொன்மார் பொறிகண்டு அளிக்கும் ஆவணமாக்கல் என்ற ரெண்டு இடத்துல தான் அந்த ஓலையில் எழுதின செய்தி வருது. ஏன் இவ்வளோ 2300-400 பாடல்கள் இருக்கின்ற இந்த சங்க தொகுப்புல ஓலையில் எழுந்த பற்றிய குறிப்புகள் நமக்கு ஏன் கிடைக்கல? நடுகல்ல எழுந்த பற்றி சொல்றாங்க, மற்ற பாறைகள் எழுந்த பற்றி சொல்றாங்க, ஆனால் ஓலையில் எழுந்த பற்றி சொல்லணும். அதே மாதிரி சமணர்களை பற்றி சங்க இலக்கியம் குறிப்பிடவே இல்லை. ஒரே ஒரு பாட்டு வருது. ஆனால் நமக்கு கிடைக்கிற அந்த சங்ககால சான்றுகள் எல்லாமே சமணர்களை பற்றி இருக்கின்றன. சமணர் என்பதற்கு வேறு சில விளக்கங்கள் இருக்கின்றது, அதை நான் பிறகு சொல்லுகிறேன். அப்படி நகரம் ஒரு எழுத்தினுடைய வளர்ச்சி இருக்கின்ற ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று ஒரு இலக்கணம் சொல்றாங்க. ஷெரீன் ரத்னாகர் அவர்கள் சிந்து சமவெளியை பற்றி எழுதும்போது அங்கிருக்கின்ற எழுத்துக்களை இன்று வரை படிக்க முடியவில்லை. அதற்கு பைலிங்கள் கிடைக்கல. எகிப்தில் ஒசட்டாவில் பைலிங்கள் கிடைச்சதால எகிப்து எழுத்து படித்தாங்க. அதே மாதிரி சுமரி எழுத்துக்களை படித்தாங்க. ரெண்டு மொழி எழுத்துக்கள் கிடைச்சதால இங்கே அது மாதிரி கிடைக்கல. அதனால் அது படிக்க முடியல. ஒரு கேள்வி எழுப்பி எழுத்து தேவைதானான்னு ஒரு கேள்வி எழுப்பி ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. ஆப்பிரிக்காவில் அசாண்டேன்னு ஒரு நாடு இருக்கு. இன்னைக்கும் அந்த அசாண்டே நாட்டினுடைய அரசு எழுத்துக்களை பயன்படுத்தவில்லை. கயிறுல முடிச்சு போட்டு போட்டு தான் கருத்துக்களை, அதாவது அவங்களுடைய கடிதங்களை அனுப்புகிறார்கள். அந்த முடிச்சுகளுக்கு அவங்க ஏதோ சில பொருளை வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அங்கே அந்த நிர்வாகம் நடக்குது இன்னைக்கு வரையில. ஆக எழுத்து ஒரு முக்கியமான இதுன்ற மாதிரி அந்த அம்மா வந்து அந்த நூலில் சொல்லுவாங்க.
ஆனால் எழுத்துக்களை சமூகத்துக்கு அறிமுகப்படுத்திய சூழல், வாணிகம் எப்பொழுது வளர்ந்து வருகின்றதோ அப்பொழுதுதான் எழுத்துக்களுடைய தேவை அதிகமாகின்றது. இப்போ நம்ம நாட்டில் வந்து பிராமி கண்டுபிடித்தவர் பிராமணர் என்றெல்லாம் எழுதுவதை பார்க்கின்றோம். அதே மாதிரி ஜெயினர்கள் ரிஷபதேவர் தான் எழுத்தை உருவாக்கினார் என்று பார்க்கின்றோம். இப்படி எழுத்துக்கள் எப்படி உருவானது என்பதை பற்றி பேசும்போது கடவுள் மூலமாகவும் மற்ற கடவுள் முனிவர்கள் மூலமாகவும் எழுத்துக்களை உருவாக்கினார்கள் என்றுதான் பேசுகின்றார்கள். உண்மையிலேயே வணிகம் எப்பொழுது வளர்ச்சி பெறுகின்றதோ அங்கதான் வந்து எழுத்து தேவை அதிகமாகின்றது. ஏனென்றால் அவர்கள் கணக்குகளை எழுதி வைக்க வேண்டும். வாங்கிய பொருளுக்கும் விற்ற பொருளுக்கும் கணக்குகளை எழுத வேண்டும். ஆடு மாடு மேய்க்கின்ற மக்கள் இடத்தில் அது தேவையில்லை. அதனால் அவங்க கிட்ட எழுத்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. உலகம் பூரா ஆடு மாடு மேய்க்கிற மக்கள் இடத்தில் எழுத்தே கிடையாது. அது மாதிரியான ஒரு சூழல் இருக்கின்றது. நகர நாகரிகத்தில் ஒரு முக்கியமான ஒரு இது எழுத்து. ரத்னாகரத்தை பற்றி எழுதும்போது ஒரு செய்தியை சொல்லுவாங்க. அதாவது எழுத்து கண்டுபிடித்ததானது மனித வாழ்க்கையில் ஒரு புரட்சியை கொண்டு வந்தது. ஒரு அரசன் தன்னுடைய அதிகாரத்தை நீண்ட தூரத்தில் இருக்கின்ற ஒரு அரசனுக்கு தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துவதற்கான ஒரு வழியாக அது இருக்கின்றது என்றெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நகரத்திலே எழுத்து இருப்பதற்கான சான்றுகள் நிறைய கிடைத்திருக்கின்றன தமிழ்நாட்டில்.